அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல கணவனோட நிலை, கணவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஏழாம் இடம், ஏழாம் இடத்து அதிபதி காரண கிரகம் சுக்கிரன் அப்படிங்கிற அடிப்படையில ஏழாம் இடத்துலயோ அல்லது ஏழாம் அதிபதி கூடவோ அல்லது சுக்கிரன் கூடவோ சூரியன் அப்படிங்கிற கிரகம் இருக்கிற பட்சத்துல அவங்க கணவன் அரசு வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. அதிகாரம் பொருந்திய ஒரு நபரா இருப்பாங்க. பேரு புகழ் உயர பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்களோட நண்பர்கள் வட்டம் மிக பெரியதா இருக்கும். எப்போதும் கொஞ்சம் ஈகோலிஸ்டா இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. அடுத்தவங்கள மதிக்கிற தன்மை கொஞ்சம் குறைவா இருக்கும். எல்லாரையும் பேசுறப்ப நீ வா போ அப்படின்னு சொல்லிதான் பேசுவாங்க. எல்லாத்துலயும் டால் ஸ்டாண்டர்ட் செட் பண்ணியிருப்பாங்க. உயர்வான சிந்தனைகளும் உயர்வான செயலும் இருக்கும். இவங்களுக்கு பார்த்தோம்னா பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். விட்டு கொடுத்து போற தன்மை கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். அடுத்தபடியா ஏழாம் அதிபதி கூடவோ அல்லது சுக்கிரன் கூடவோ ஏழாம் இடத்துலயோ லக்னத்துக்கு ஏழாம் பாகத்திலேயோ சந்திரனோட தொடர்பு இருக்கிற பட்சத்துல, தொடர்பு அப்படின்னு சொல்றது ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, ஏழாம் அதிபதி கூட இருக்கிறது, சுக்கிரன் கூட இருக்கிறது, இந்த அமைப்பெல்லாம் இருக்கிறப்ப சந்திரனோட அமைப்பை பொறுத்து கூடுதல் குறைவா இருக்கும். சந்திரன் வளர்பிறை தன்மையா அல்லது தேய்பிறை தன்மையா அதை பொறுத்து புலம்புறது அதிகமா இருக்கும். எதுக்கெடுத்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிற தன்மை இருக்கும் கணவனுக்கு. ஒரு முடிவெடுக்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. குழப்பவாதியா இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். அடிக்கடி தூர இடத்துக்கு பயணம் செய்யறதுக்கான அமைப்பு இருக்கும். அம்மா மீது அதிகம் பாசமுடையவங்களா இருப்பாங்க. இவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா நண்பர்கள் வட்டம் மிக குறைவாதான் இருக்கும். செய் நன்றி இல்லாத மனிதரா காட்சி அளிப்பாங்க. நம்ம என்னதான் செஞ்சாலும் நன்றி உணர்வு கொஞ்சம் கம்மியா தான் இவங்களுக்கு இருக்கும். அடுத்தபடியா சுக்கிரன் செவ்வாய் அமைப்பை பத்தி பார்க்கலாம். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையோ அல்லது ஏழாம் இடத்துல செவ்வாயோட அமைப்போ ஏழாம் அதிபதி கூட செவ்வாயோட அமைப்போ இருந்தா என்ன பலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகமா சண்டை போடுறது ரொம்ப பிடிக்கும். சண்டை போட்டாலும் மறுபடியும் ஒத்துமையாகிறதுக்கான அமைப்பு இருக்கும். ஸ்போர்ட்ஸ், ஒர்க் அவுட் சம்பந்தப்பட்ட விஷயம், உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கான ஆர்வம் அதிகமா உடையவங்களா இருப்பாங்க. சகோதர பாசம் அதிகமா உடையவங்களா இருப்பாங்க. இந்த அமைப்பு ஏழாம் இடத்துல செவ்வாவோ ஏழாம் அதிபதி கூட செவ்வாவோ அல்லது சுக்கிரன் கூட செவ்வாவோ இருக்கிறவங்க திருமணத்துக்கு பிறகு நான் மனைவியையே நண்பர்களா பாக்கிறதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கும். திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி அப்படிங்கிறத விட நண்பர்கள் போல இருக்கிறதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கும். இந்த ஏழாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் அதிபதி கூட செவ்வாய் மற்றும் சுக்கிரனோட செவ்வாய் அமைப்பு இருக்கிறவங்க இந்த வாய் வார்த்தையா சண்டை போடுற அமைப்புலாம் இருக்காது. அடிக்கடி சண்டையே போடுவாங்க. மறுபடியும் சீக்கிரமா சேர்ந்துக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு காசு பணம் நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற அமைப்பை விட நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரணும், புதுசு புதுசா ஏதாவது செய்யணுங்கிற ஆர்வம் அதிகமா இருக்கும். அடுத்தபடியா ஏழாம் வீட்டுல புதன், ஏழாம் அதிபதி கூட புதன், சுக்கிரன் கூட புதன், இந்த அமைப்பு இருக்கிறப்ப உங்களோட கணவனோட அமைப்பு மிக நண்பர்கள் வட்டம் மிக பெரியதா இருக்கும். நகைச்சுவை உணர்வு மேலோங்கி உள்ளவங்களா இருப்பாங்க.
அவங்க கூட இருந்தா நேரம் போறதே தெரியல அப்படின்னு சொல்ற அமைப்புல இருக்கும். இவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா எப்போதும் ஒரு ஐடியா வச்சுக்கிட்டே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாங்கிற புதிதா ஏதாவது செய்யணுங்கிற ஆர்வம் மேலோங்கி இருக்கும். புதியதான விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் தயங்கவே மாட்டாங்க. ஒரு பெண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல புதன், 7ஆம் அதிபதி கூட புதன், சுக்கிரன் கூட புதன், இந்த அமைப்புல இருக்கிறப்ப கணவனோட வயசு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காது. உங்களோட வயசை விட ஒரு 3 வயசு 4 வயசுக்குள்ள இருக்கிற அமைப்பு தான் இருக்கும். ஏஜ் டிஃப்ரெண்ட் ரொம்ப இருக்காது. ஏன்னா புதன்கிற கிரகம் இளமையை குறிக்கிற கிரகம். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடம் புதனோட தொடர்பு, 7ஆம் அதிபதிக்கு புதனோட தொடர்பு, சுக்கிரனுக்கு புதனோட தொடர்பு, இந்த அமைப்புல ஏதாவது ஒண்ணு இருக்கிற பட்சத்துல அவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா ரொம்ப வேர்வை சிந்தி உழைக்கிற அமைப்பு கணவனுக்கு இருக்காது. சிஸ்டமேட்டிக் ஒர்க்கா ஒரு இடத்துல உட்கார்ந்து பார்க்கிற வேலையை செய்யக்கூடிய கணவனா அமையறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அடுத்தபடியா 7ஆம் இடத்துல குரு, 7ஆம் அதிபதி கூட குரு, சுக்கிரன் கூட குரு, இந்த அமைப்பை பார்த்தோம்னா இவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு சற்று டைம் எடுக்கும். கணவனோட அமைப்பை பார்த்தோம்னா பேரு புகழ் உயர பெற்றவங்களா இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனை அதிகமுடையவர்களா இருப்பாங்க. இவங்க ஸ்கூல் டீச்சர் மற்றும் பேங்க்ல வேலை பார்க்கறதுக்கான அமைப்பு, வங்கித்துறை போன்ற அமைப்புல வேலை பார்க்கறவங்களா இருக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. மற்ற அமைப்பை காட்டிலும் எந்த ஒரு பெண்ணுக்கு 7ஆம் இடத்துல குருவோட அமைப்பு, 7ஆம் அதிபதி கூட குருவோட அமைப்பு, சுக்கிரனோட குருவோட அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு கணவனோட அமைப்பை பார்த்தோம்னா ஒரு குடும்பத்தை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது இளம் வயதிலேயே புரிதல் உள்ள ஒரு கணவன் கிடைக்கிறதுக்கான அமைப்பு கண்டிப்பா உண்டு. கணவனோட அமைப்பை பார்த்தோம்னா நல்லது கெட்டது எல்லாம் புரிஞ்சு செயல்படுற அமைப்பா, தானா போய் பிரச்சனையில தலைய விடுற அமைப்பு கண்டிப்பா இருக்காது. எல்லாத்தையும் ஒரு சேஃபா மூவ் பண்ற அமைப்புல கணவன் அமைவாங்க. எல்லாரையும் மதிக்கிற, அவங்கள விட சின்ன வயசுல உள்ளவங்களை கூட மரியாதை தர அமைப்புலதான் கணவனோட அமைப்பு இருக்கும். அடுத்தபடியா 7ஆம் இடத்துல சனி, 7ஆம் அதிபதி கூட சனி, சுக்கிரன் கூட சனி, இந்த அமைப்பை பார்க்கலாம். இந்த அமைப்புக்கும் திருமணம் சற்று தாமதமாகறதுக்கான அமைப்பு உண்டு. 7ஆம் இடத்துல சனியோட அமைப்போ, 7ஆம் அதிபதி கூட சனியோட அமைப்போ, சுக்கிரனோட சனியோட அமைப்போ, இந்த அமைப்பு இருந்தா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இருக்கிறப்ப திருமணம் செஞ்சுக்க போற பெண்ணுக்கும் கணவனுக்கும் குறைஞ்சது 8 வயசாவது டிஃப்ரெண்ட் இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். 8 வயசுக்கு மேல இருக்கிறதுக்கான அமைப்பு தான் கூடுதலா இருக்கும். ஏன்னா சனியோட அமைப்பை பார்த்தோம்னா வயது அதிகமானவரை காட்டுற கிரகம் சனி. அப்படி இருக்கிறதுனால பெண்ணுக்கு ஒரு பெண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும், 7ஆம் அதிபதி கூட சனி இருந்தாலும், சுக்கிரன் கூட சனி இருந்தாலும் திருமணம் செஞ்சுக்க போறோட கணவரோட வயசு 7-8 வயசுக்கு கூடுதலா இருக்கிறதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது. பெரும்பாலும் கணவரோட அமைப்பு பார்த்தோம்னா நன்றி உணர்வு குறைவா உள்ளவங்களாகவும் சோம்பேறித்தனம் மேலோங்கி உள்ள கணவனாகவும் கிடைக்கிறதுக்கான அமைப்பு தான் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இருக்கும். தூர இடங்களுக்கு போறதுக்கு கணவனுக்கு சுத்தமா ஆர்வம் இருக்காது.
இந்த அமைப்பு உள்ளவங்க உலகமே ஒரு பக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கும், இவங்க மட்டும் தனி ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. குடும்பத்தை பத்தின புரிதலோ எப்படி வாழ்க்கையை நடத்தணுங்கிற புரிதலோ இவங்களுக்கு மிக குறைவா தான் இருக்கும். எதுலயும் ஒரு ஈடுபாடோ ஆர்வமோ அந்த அளவுக்கு இருக்காது. எல்லாத்தையும் சொல்லி சொல்லி செய்ய வைக்கிற அமைப்புலதான் உங்களோட கணவன் அமைப்பு இருக்கும். இந்த ஏழாம் இடத்துல சனி, ஏழாம் அதிபதி கூட சனி, சுக்கிரன் கூட சனி, இந்த அமைப்பு இருக்கிறது அந்த அளவுக்கு சாதகமான பலன்களை தராது, சாதகமற்ற பலன்களை தரும். மேலும் இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு சனி தசை வராம இருக்கிறதே நல்லது. சனி தசையில தான் கூடுதலான, சனி தசையோ சுக்கிர தசையோ நடக்கிறப்பதான் கூடுதலான நான் சொன்ன பலன்கள்ல அதிகமா இருக்கும், கெட்ட பலன்கள். மேலும் இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். விட்டு கொடுத்து போற தன்மை ரொம்ப குறைவு. அடுத்தபடியா ஏழாம் வீட்டுல ராகு, ஏழாம் அதிபதி கூட ராகு மற்றும் சுக்கிரன் கூட ராகு, இந்த அமைப்பு உள்ளவங்களோட அமைப்பு பார்க்கலாம். பெண் ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்ததுன்னா கணவன் மனைவி விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்கள்ல வேலை பார்க்கிற கணவன் கிடைக்கிறதுக்கான அமைப்பு கண்டிப்பா இருக்கும். ஒரு பெண் ஜாதகத்துல ஏழாம் இடத்துல ராகு, ஏழாம் அதிபதி கூட ராகு, சுக்கிரன் கூட ராகு, இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அவங்க பாக்குற ஒர்க்கு ரொம்ப இதான அமைப்புல இருக்கும். சுத்தமா லீவே கிடைக்காத அமைப்பு, தூர இடங்கள்ல வேலை பார்க்கறதுக்கான அமைப்பு, மனைவியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கும். இந்த அமைப்பு உள்ள பெண்களுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளை விட பெரிய பெரிய பிரச்சனைகள் தான் வரத்துக்கான அமைப்பு இருக்கும். பெரும்பாலும் டைவர்ஸ் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா இந்த அமைப்புல தான் இருக்கும். இதுக்கு பரிகாரம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால டயத்துல துர்க்கையம்மனுக்கு விளக்கு போடுறது ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். ராகுவோட ஒரு பெண் ஜாதகத்துல ஏழாம் இடத்துல ராகு, ஏழாம் அதிபதி கூட ராகு, சுக்கிரன் கூட ராகு, இந்த அமைப்பெல்லாம் இருக்கிறப்ப துர்க்கையம்மனுக்கு விளக்கு போடுறது ஒரு நல்ல அமைப்பா இருக்கும். இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு கணவனோட அமைப்பை பார்த்தோம்னா கொஞ்சம் உடம்புக்கு முடியாதவங்களா இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். உடம்புக்கு ஒண்ணு போனா ஒரு பிரச்சனை வரக்கூடிய கணவன் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். இது ராகு சுக்கிரனோட டிகிரி அமைப்பை பொறுத்தது. ஏழாம் பாகத்துல ராகுவோட எத்தனை டிகிரி இருப்பு இருக்கு அதை பொறுத்தது கணவனோட அமைப்பு. அவ்வப்பொழுது வந்து உடம்புக்கு வர பிரச்சனையா இல்ல பர்மனண்டா உடம்புக்கு நோய் நொடி உள்ள கணவனா அப்படிங்கிறது இந்த அமைப்பை பொறுத்து கூடுதல் குறைவா இருக்கும். இந்த அமைப்பும் சாதகமற்ற தன்மையை தரும். அடுத்தபடியா பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல கேது, ஏழாம் அதிபதி கூட கேது, சுக்கிரன் கூட கேது அப்படிங்கிற அமைப்பை பார்க்கலாம். இந்த அமைப்பு இருக்கிறப்ப ஒரு ஆன்மீக சூழல்ல இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். நீங்க திருமணம் ஆகி போனோடனே கணவனோட வீடு கோயில் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு உடைய குடும்பமா இருக்கும். உங்க கணவனோட வீட்டுக்கு பக்கத்திலேயே கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருந்து தொடர்ந்து நீங்க வழிபடுறதுக்கான அமைப்பு இருக்கும். எப்போதும் ஏழாம் இடத்தோட ராகு தொடர்பு அந்த அமைப்பு இருக்கிறப்ப எதுவுமே பத்தல பத்தலன்னு இருக்கிற அமைப்பு, கேது இருக்கிறப்ப போதும் அந்த தன்மை இருக்கும். கேதுவோட அமைப்பு ஏழாம் இடத்துலயோ சுக்கிரன் கூடயோ ஏழாம் அதிபதி கூடயோ இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். உங்களுக்கு கணவனோட அமைப்பு தொழில் செய்யறவங்களா இருப்பாங்க. கணவன் கூட சேர்ந்து நீங்களும் தொழிலில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கும். இந்த ஒரு பெண் ஜாதகத்துல ஏழாம் இடத்துல கேது, ஏழாம் அதிபதி கூட கேது, சுக்கிரன் கூட கேது இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தரத்துக்கான அமைப்பு. அடுத்தபடியா பார்த்தோம்னா மேஷ லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் ஏழாம் அதிபதியே சுக்கிரனா வர அமைப்பு இருக்கும்.
திருமணத்துக்கு காரணமான கிரகமும் சுக்கிரன், ஏழாம் அதிபதியும் சுக்கிரன் அப்படிங்கிற அடிப்படையில ஏழாம் பாகத்திலேயே சுக்கிரன் இருக்கிற அமைப்பை பார்த்தோம்னா இதோ காரோ கிரக பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. காரண பாகத்துல காரண கிரகம் இருக்கிறது. இதுக்கான அமைப்பு பார்த்தோம்னா திருமணத்துக்கான தடையான அமைப்பு இருக்கும். மற்றபடி பெரிய அளவுல பிரச்சனை இருக்காது. மேல நான் சொன்ன எல்லா பலன்களும் சுபகிரகங்களோட தொடர்புல இருக்கிறப்ப நல்ல பலன்களையும் நம்மளுக்கு அதிகமா பெற்றுத்தரும். குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் தனித்த புதனோட தொடர்புல இருக்கப்ப நல்ல பலன்களையும், சனி செவ்வாய் ராகு இருள் சந்திரனோட தொடர்புல இருக்கப்ப கூடுதலான தீய பலன்களையும் தரத்துக்கான அமைப்பு இருக்கும். மேலும் எது சம்பந்தமான கிரக அமைப்பு பத்தி வீடியோ வேணும்னு சொன்னாலும் அதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த வீடியோ அடுத்து ரெடி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.